மலையகம் என்றதும் பசுமை நிறைந்த இயற்கையின் வனப்பு அனைவர் மன கண்களிலும் தோன்றுவதுண்டு.
அந்த எழில் கொஞ்சும் பகுதியில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கை போராட்டம் சில சந்தர்ப்பங்களில் மறைக்கப்படுகின்றது அல்லது மறக்கப்படுகின்றது.
இயற்கையின் சீற்றம், பொருளாதார சுமை என்பவற்றின் மத்தியில் மலையக மக்கள் சிக்கி தவிக்கும் கொடுமை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஹல்தமுல்ல பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கொஸ்லந்த மீரியபத்த இலக்கம் 14/15 குடியிருப்பு பகுதியே இது. காட்டு யானைகளின் அட்டகாசம் மலையகத்திலும் தொடர்வதற்கு இந்த பகுதியில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் சான்று பகர்கின்றன. இந்த குடியிருப்பு பகுதிக்குள் நுழையும் காட்டு யானைகள் உடைமைகளை சேதமாக்குவதோடு உயிர் அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்துவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
அந்தி ஆகிட்டாக்கா ஆனை வந்துடுதுங்க. எங்களுக்கு 6 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கவும் கஷ்டமாக இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வீடெல்லாம் உடச்சிட்டு எங்கள் வீட்டு குசினியெல்லாம் உடச்சி தள்ளி பிள்ளைங்கெல்லாம் பயந்து போயிட்டு தான் வீட்டில் ரவைக்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் உட்காந்து தாங்க இருக்கிறாங்க. லாம்பை வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு வசதி குறைவாக இருக்குது. நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு எப்படியாவது கரண்டை மட்டும் சீக்கிரமாக கொடுத்தீங்கன்னா நல்லா இந்த ஆனைங்களை விரட்டுறதுக்கு.
ஆபத்து மிகு தொழிலாளர் குடியிருப்பினுள் யானைகளின் அட்டகாசத்தினால் இரவு பொழுதின் உறக்கமும் இவர்களுக்கு நிம்மதியற்றதாகியுள்ளது.
இருக்காங்க. யானை சரியான தொல்லை. இரவு 10, 11 மணிக்கு விடிய காலம் வருங்க. நாங்கள் எங்கிட்டுமே போகிறதுக்குள்ள வீடை உடச்சிட்டு வீட்டுள்ளுக்கே யானை வருதுங்க. அது அந்த வீடை உடச்சிட்டு ரவு ரவு எங்கேயா காட்டில் சரி போயிட்டு இருந்துட்டு வருவோம். யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. யானை சரி 5, 6 யானை வந்து வீடெல்லாம் வந்து எல்லாம் உடைக்குதுங்க. 2 பேர் காயம்பட்டு கூடங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சிருந்தோங்க. யானை தொல்லை தாங்க கூடங்க, சரியான யானைங்க.
நிரந்தர தனி வீடுகளற்று இன்னல் படும் இந்த மக்களின் லயன் அறைகளையேனும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மலையக தலைமைகள் முன்வருவார்களா?